அன்பு உறவுகளே, நம்மளோட ஸ்டோரேஜ் பேஸ்கெட் ரெடி ஆயிருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து யாருமே போடலை. ஆக்சுவலாக வந்து இது வந்து இலை மாதிரியும் இது வந்து பூ மாதிரியும் நான் போட்டேன். ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பாருங்கள், இதுக்கு வந்து பேர் வந்து இது வந்து பூவும் இலையும் இருக்க மாதிரி நான் வந்து போட்டிருக்கேன். நான் பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன்னு. இது வந்து ஒரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட். இதில் வந்து நீங்கள் பழம் அந்த மாதிரி எல்லாம் போட்டு டைனிங் டேபிள் மேலே வச்சுக்கலாம். ரொம்பவே வந்து அழகாக வந்திருக்கு. இதுக்கு வந்து நம்ம இன்னொரு பேர் கூட வைக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிம்ஜாம் பிஸ்கெட் பார்த்துருக்கீங்களா? அது வந்து இப்படி தான் இருக்கும். அந்த ஜாமு சுற்றிலும் வந்து இந்த மாதிரி ஜாம் இருக்கும். சுற்றிலும் அந்த பிஸ்கெட் கலரில் இப்படி வந்திருக்கும். நல்லாவே அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த ஹைட் பாருங்கள், ஸ்கேலில் வந்து அரடிக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஓகேவா? உள்ள ஸ்பேஸ் வந்து நிறையவே இருக்குங்க. ஒரு ரோலில் இந்த அளவுக்கு போட முடியுமாங்கிறது நம்ம போட்டிருக்கோம். ஸ்டோரேஜ் பேஸ்கெட் ஒரு ரோலில் ரொம்பவே வந்து பெருசாக இருக்குது. அஞ்சு கிலோ வெங்காயம் நீங்கள் போடலாம். தக்காளியும் அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ பொருள் வந்து இதில் நம்ம தாராளமாக போட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஓகேவா? இந்த காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து எட்டு கொடுத்துருக்கோம். கீழே அடி அடி வந்து எட்டு எட்டு லைன் கொடுத்து போட்டிருக்கோமா வந்து போட்டிருக்கேன். உண்மையிலேயே வந்து இதோட வியூ சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம ஜிம்ஜாம் ஸ்டோர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம், ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டுன்னு சொல்லிட்டு. வா, இது வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பார்ட்டில் நம்ம எப்படி அடி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஒயரை வந்து நான் ஜாயின் பண்ணியிருப்பேன். இப்போது போன தடவை போன வீடியோவில் ஒரு சைடு, அதாவது இந்த பக்கம் ஒரு சைடு இந்த பக்கம் ஒரு சைடு பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் இந்த சைடு இந்த சைடும் நம்ம வந்து இந்த ரெட் கலரு ஜாயின் பண்ணுறதை பார்க்கலாம். இதே வந்து மேலே போகிற அளவு அளந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பாருங்கள், அதே அளவு அளந்து எடுத்துட்டு நாட் போட்டுருங்க. நாலு ஒயரில் நாட் போடணும். அதே இந்த க்ரீன் கலர் மேலே போகுது இல்லை, அதே அளவு அளந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்து எடுத்துக்கோங்க. மறுபடியும் நாலு ஒயர் எடுக்கிறோம். எடுத்துட்டு இந்த க்ரீன் கலர் அளவு அளந்துக்கிறோம். அளந்துச்சு நாட் போடுறோம்.
அப்புறம் மேலே க்ரீன் கலர் போகுதா, அந்த அளவு எடுத்து கட் பண்ணிக்கலாம். மறுபடியும் எடுக்கிறோம். மறுபடியும் நாலு ஒயரில் நம்ம நாட் போடுறோம். க்ரீன் கலர் ஒயர் அளவு அளந்து கட் பண்ணிக்கிறோம். மறுபடியும் ரன்னிங் ஒயர் எடுக்கிறோம். இனி ஒரு இந்த பக்கம் நாலு ஒயர் இருக்கா, இந்த பக்கம் எட்டு ஒயர் இருக்குது. இப்போ இந்த சைடு நம்ம மேலே போகிற ஒயர் அளவு அளந்து எடுத்துட்டு நாட் போட்டுக்கலாம். இப்போது மேல் போகிற க்ரீன் கலர் ஒயர் அளவு அளந்து கட் பண்ணிக்கிறோம். அடுத்து மறுபடியும் எடுக்கிறேன். இப்போது இந்த சைடு இந்த சைடு பாருங்கள், எட்டு ஒயர் இருக்கும். நம்ம நாலு நாலு ஒயரில் நாட் போடணும். மேல் போகிற அதே அளவு அளந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நாட் போடுங்க.
பாருங்கள், நாலு ஒயரில் நாட் போட்டோம். இப்போது க்ரீன் கலர் அளவு அளந்து கட் பண்ணுறோம். அடுத்து மறுபடியும் க்ரீன் கலர் அளவு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோமா. இதுக்கப்புறம் பூராமே நம்ம இன்ட்டு இன்ட்டுவாக போடணும். பாருங்கள், போட்டுட்டு இதே அளவு அளந்து கட் பண்ணிடலாம். முடிஞ்சு. பாருங்கள், இப்போது நம்ம ஒ ஒரு சைட் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோமா. ஓகேவா? நான் வந்து வேறு ஒரு புது மாடல் போடுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்காக நம்ம மறுபடியும் ரெட் கலர் ஒயர் எடுக்கணும். இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் ரெட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இதை இப்படி போட்டோம்ல அளந்து, அதே மாதிரி அளந்து போடணும். இப்போது மேலே போகிற இந்த க்ரீன் கலர் ஒயர் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நம்ம எப்படி ரெட் கலர் ஜாயின் பண்ணமோ அதே மாதிரியே ஜாயின் பண்ணணும். சரிங்களா? இன்னொரு லைன் நம்ம போடுறோம். அப்போது ரெட் கலர் பார்த்திங்கன்னா நமக்கு நாலு நாலு ஒயர் கிடைக்குமா? அப்போ அந்த ரெட் கலரை வச்சு நம்ம பூ மாதிரி போட்டுட்டு இந்த க்ரீன் கலரை வந்து இலை மாதிரி நம்ம போடணும். ஓகேவா? பாருங்கள், ஏற்கனவே நம்ம ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதே மாதிரி இப்போது நம்ம ரெண்டாவது லைன் நம்ம எடுக்கிறோம். எடுத்துட்டு இந்த ரெட் கலர் அளவை அளந்து நீங்கள் கட் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ இதே மாதிரி நம்ம சுற்றிலும் போட்டு வரணும். பாருங்கள், இதே மாதிரி அளந்துட்டு மறுபடியும் இந்த நாலு நாலு ஒயரில் நாட் போடணும். புரிஞ்சில்ல உங்களுக்கு? ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ரெட் கலர் ஜாயின் பண்ணமோ அதே மாதிரியே நம்ம மறுபடியும் ரெட் கலரை ஜாயின் பண்ணணும் சுற்றிலும்.
ஓகேவா? இதே மாதிரி ஜாயின் பண்ணிட்டு வந்துடுங்க ஃபுல்லாக. ஓகேவா? இப்போ பாருங்கள், ரெண்டு ரெண்டு ஒயர் இந்த இடையில வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு ரெட் கலர் ஒயர் கிடைக்கும், கிராஸாக மீட் ஆகிறது. இது ஃபுல்லாக போட்டுவாங்க. அப்புறம் இது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது நான் வந்து எல்லா ரெண்டாவது, அதாவது ரெண்டா ரெண்டாவது தடவையாக நான் வந்து இந்த மாதிரி நாட் போட்டே வந்துட்டேன். நாலு நாள் வரிசையில் போட்டு வர சொன்னேன்ல, போட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சென்டரில் நாலு நாலு ஒயர் கிடைக்கும் நமக்கு ரெட் கலர். சரிங்களா? இந்த பக்கம் நாலு ஒயர் க்ரீனில் இருக்கும், சென்டரில் நாலு ஒயர் வந்து ரெட் கலரில் இருக்கும். இந்த ரெட்டில் நம்ம பூ மாதிரி போடலாம், இதை வந்து இலை மாதிரி போடலாம். சரிங்களா? பாருங்கள், இப்போ டைட் பண்ணிக்கோங்க. புரியுதா உங்களுக்கு? டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இந்த நாலு ஒயர் இருக்குல்ல, இதில் வந்து ரெண்டு ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. நம்ம பிஸ்கெட் not போடுவோம்ல, அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு மூணாவது ஒயர் எடுக்கிறேன். எடுத்துட்டு ஒரு சுற்று சுற்றிடுங்க. ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த ஒயரை இப்படி மேலே போடுங்க. ஓகேவா? ரெண்டு ஒயரையும் நம்ம மேலே போட்டுட்டு இந்த நம்ம மடித்தோம்ல அந்த ஒயரை இப்படி உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடுங்க. இது வந்து இந்த இடத்துல கிராஸாக போடுறது கொஞ்சம் கஷ்டம். வீடியோக்காக நான் இப்படி தள்ளி போடுறேன். நீங்கள் மடியில் வச்சு போட்டிங்கன்னா அழகாக வந்துடும் உங்களுக்கு. ஓகேவா? இப்போ நம்ம போட்டுட்டோம். அடுத்து மறுபடியும் இந்த ஒயரவே போட்டோம்ல, அதவே வந்து இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இன்னொரு க்ரீன் கலர் இருக்கும், அதை நம்ம இந்த மாதிரி மடிக்கிறோம். இப்போ கீழே இருக்க இந்த ரெண்டு ஒயரையும் மேலே கொண்டு போகிறோம். இந்த மடித்து நம்ம இந்த சைடில் கொண்டு வந்தோம்ல, இந்த ஒயரை ரெண்டு லூப்புக்குள்ளாரையும் விட்டுருங்க. விட்டுட்டு இதை டைட் பண்ணுங்க. பாருங்கள், நமக்கு இந்த இடத்துல இது வந்து சாக்லேட் நாட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி போடும்போது இந்த இடத்துல ஒரு இலை மாதிரி கிடைக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இதை போட்டுட்டோம். அடுத்து இந்த நாலு ஒயர் இருக்குது பார்த்திங்களா, இந்த ரெட் கலர் ஒயரு, இந்த நாலு ஒயரில் நம்ம இந்த நெல்லிக்காய் நாட் மாதிரி போடுவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒயர் இது, இதை மடிச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒயரை எடுத்து அது மேலே வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. மூணாவது ஒயரையும் அதே மாதிரி பண்ணணும். நெல்லிக்காய் நாட்டுக்கு மூணாவது ஒயரை வந்து நம்ம லாக் பண்ண மாதிரி மடிச்சுக்குவோம். இப்போ மூணாவது ஒயரை இந்த மாதிரி வைக்கிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு ஒன் ரோல் கூட போட்டிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா இந்த பூ எப்படி போடுறதுன்னு சொல்லியிருப்பேன். ஈஸியாக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த பள்ளமான ஒயரத்தை எடுத்து நம்ம இப்படி வச்சிடுறோம். ரெண்டாவது பள்ளமான ஒயரை எடுத்து ஒரு லூப்குள்ளார விடுறோம். அடுத்து ரெண்டாவது பள்ளமான ஒயரை எடுத்து ரெண்டு லூப்குள்ளார விடுறோம். மூணாவது பள்ளமான ஒயரை எடுத்து மூணு லூப்புக்குள்ளாரையும் விட்டுறோம். ஓகேவா? பாருங்கள். இப்போது இதை அப்படியே அழுங்காமல் டைட் பண்ணுங்கள். இழுத்து டைட் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நமக்கு இந்த மாதிரி எடுத்த மாதிரி தான் வரும். ஏன்னா நம்ம நாலு ஒயர் இந்த இடத்துல வச்சு ஜாயின் பண்ணுறோம்ல, அதனால் கொஞ்சம் பார்த்து இப்படி அழகாக பிடிச்சிட்டு டைட் பண்ணுங்கள். தெரியாது நமக்கு. ரொம்பவும் டைட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் இந்த பூ வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் அழகாக சென்டரில் வந்து ஒரு குழி மாதிரி தெரியும் நமக்கு. உங்களுக்கு போடும்போது உங்களுக்கே தெரியும். ஓகேவா? இப்போ நான் இதில் போட்டுட்டேன். அடுத்தடுத்து போடும்போது இது டைட் ஆயிரும். தெரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல போட்டிருக்கோம். இப்போது மறுபடியும் க்ரீன் கலர் எடுக்கிறோம். க்ரீன் கலரு நாலு ஒயர் இருக்கா, இந்த ஒயரில் சாக்லேட் not மாதிரி போடுறோம். ரெண்டு ஒயரை மடிச்சுக்கிறோம். மூணாவது ஒயர் எடுக்கிறோம். இப்படி லாக் பண்ணுற மாதிரி கொண்டு வர்றோம். பிஸ்கெட் not போடுவோம்ல, அதே மாதிரி தான். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் மேலே கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு மடித்தோம்ல அந்த ஒயரை எடுத்து உள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ டைட் பண்ணுங்கள். இதை நீங்கள் மடியில் வச்சு போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். நான் வந்து வீடியோக்காக தள்ளி போடுறேன்னா அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. ஓகேவா? புரிஞ்சுதா? இப்போ மறுபடியும் இதையே நம்ம ஒரு சாக்லேட் not போட்டுட்டோம். மறுபடியும் இன்னொரு தடவை மடிக்கிறோம். இந்த நாலாவது ஒரு ஒயர் இருக்கா, அதை இப்படி லாக் பண்ணி கொண்டு வரோம். இந்த ரெண்டு ஒயரையும் மறுபடியும் மேலே போடுறோம். மடித்த ஒயரை எடுத்து ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விட்டுறோம். விட்டுட்டு மறுபடியும் இங்கே ஒரு நாட்டு.
இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக போட்டு வரணும். பாருங்கள், இந்த நாலு ஒயர் இருக்குல்ல, இதையும் நான் காமிச்சிட்றேன். அப்புறம் நீங்கள் ஃபுல்லாக இதை அப்படியே மேலே போட்டே வந்துடுங்க. இப்போது இந்த பக்கம் நாலு ஒயர் இருக்குது, இதை வந்து மடிக்கிறேன். ரெண்டாவது ஒயரை இப்படி லாக் பண்ணுற மாதிரி வைக்கிறேன். இந்த மூணாவது ஒயரையும் இது மேலே வைக்கிறோம். கொஞ்சம் லூஸாகவே பிடிச்சிக்கிறோம். நாலாவது ஒயர் இருக்கா, இந்த நாலாவது ஒயரை எடுத்து லாக் பண்ணுற மாதிரி வைக்கிறோம். வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து மேலே போடுறோம். ரெண்டாவது ஒயரை எடுத்து ஒரே ஒரு லூப்புக்குள்ளார விடுறோம். மூணாவது ஒயரை எடுத்து ரெண்டு லூப்புக்குள்ளார விடுறோம். நாலாவது ஒயரை எடுத்து மூணு லூப்புக்குள்ளார விட்டுறோம். விட்டுட்டு இதை அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே ஒவ்வொன்றா டைட் பண்ணுங்கள். இழுத்து டைட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த இதில் போடுறது கஷ்டமாக இருந்தால் இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறத நீங்கள் கிராஸாக போட்டுட்டு அப்புறம் கூட மேல் லைன் வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். சரியா? அதுவும் வந்து ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டுலேயே என்னால் போட முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ஃபுல்லாக கிராஸ் போட்டுக்கோங்க. கிராஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இப்போ நான் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நமக்கு இந்த பூ வந்துருச்சா? இதை இந்த பக்கம் க்ரீன் கலர் இருக்கா, இந்த க்ரீன் கலர் ஒயரில் ரெண்டு ரெண்டு ஒயரில் நாட் போடணும். சரியா? ஒன்று ரெண்டு இந்த சைட்லேருந்து போடுறோம். ஓகேவா? பாருங்கள், இந்த ரெண்டு ஒயரை எடுத்து ரெண்டு நாட்டில் நாட் போடுறோம். அடுத்து பாருங்கள், இந்த பக்கம் இருக்கா, இதை வச்சுட்டு இந்த ரெண்டு ஒயரில் நாட் போடுங்க. போட்டோமா? இப்போ இதை போடுறோம். இந்த பக்கம் இருக்குல்ல, இந்த நாட்டை போடுறோம்.
இப்போது இந்த பக்கம் கிராஸாக மீட் ஆகுதா? இதில் வந்து நமக்கு இந்த மாதிரி இலை இலை மாதிரி நாட் போடணும். இனிமேல் வந்து க்ரீனில் பூராமே நீங்கள் இலை மாதிரி நாட் போடுவீங்க. அந்த ரெட் கலர் வருதுல்ல, அதில் வந்து பூ மாதிரி போடணும். ஓகேவா? பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வரும் நமக்கு. இப்போது நான் ஃபஸ்ட் லைன் போட்டேன். ஃபுல்லாகவே வந்து ஃபஸ்ட் லைன் போட்டு வந்துட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட் லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து பூ போட்டிருக்கோம், இங்கே இலை மாதிரி போட்டிருக்கோம். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட் லைனு முடிச்சுட்டு அடுத்து ரெண்டாவது லைனு, நான் ரெண்டாவது லைனும் போட்டு வந்துட்டேன். இப்போது ஃபஸ்ட் லைன் முடிச்சுட்டு பாருங்கள், இந்த பூக்கு மேலே இங்கே வந்து நார்மல் நாட்டில் நாலு வந்து இந்த ரெட்டும் க்ரீனும் கலந்த மாதிரி வரும். அடுத்து இந்த இடத்துலையும் அதே மாதிரி வரும். இந்த ரெட்டு பூக்கு மேலே நமக்கு இலை மாதிரி வரணும். சரிங்களா? இலைக்கு வருதா இங்கே இலை மேலே, இப்போ நம்ம இலை போட்டிருக்கோன்னா அதுக்கு மேலே இந்த பூ வரணும். சரிங்களா? இதை போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நமக்கு இன்னும் இந்த பூ வந்து நமக்கு எம்போஸ்டாக தெரியணும்ல, இந்த ரெட் கலர் வந்து இன்னும் கொஞ்சம் லுக்காக தெரியணும் அப்படிங்கிறக்காக பாருங்க, நான் இந்த இந்த ஐடியா பண்ணினேன். இந்த மாதிரி பூ ஒயிட் கலர் வச்சு சுற்றிட்டே வந்தோம்னா இந்த பூ வந்து இன்னுமே அழகாக தெரியும். ஸோ அது எப்படி ப எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போதைக்கு மூணு அடியில் நான் கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் பண்ணிடுங்க. சரிங்களா? இது கடைசியில் பண்ணணுன்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம இதை இப்போவே பண்ணிடலாம். ஒரு ஒயரை வந்து உள்ளே விட்டு சொருகிடணும். சரிங்களா? ஒயரை வந்து இப்படி சொருகிடுங்க. ஒயிட் கலர் ஒயரை நான் சொருகிறேன். சொருகிட்டு அதை வெளியில் எடுத்துக்கலாம். இது ஒரு நாட்டு வழியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒயர் வந்து மடியுது, பார்த்து எடுத்துக்கோங்க கரெக்டாக. பாருங்கள், இப்படி எடுத்தாச்சு. சரிங்களா? இப்போது இங்கே ஒரு நாட்டு இருக்கா, நம்ம மொத்த இதில் எட்டு எட்டு ஒயர் இருக்கும். சரிங்களா? இந்த எட்டு ஒயரில் இங்கே இருந்து ஃபஸ்ட்டு ஒயரில் இங்கே வந்து இதுதான் ஃபஸ்ட்டு ஒயரு, இது ரெண்டாவது ஒயரு. ஓகேவா? நமக்கு எப்படியுமே வந்து இந்த கேப் விழுந்திருக்கும். இதில் ஃபஸ்ட்டில், ரெண்டாவதில் விழுகாது, ஃபஸ்ட்டில் நம்ம விழுந்திருக்கோம். நீங்கள் இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு செகண்டு. இப்போ ரெண்டாவது நாட்டில், அதாவது ரெண்டாவது ஒயரில் விட்டு பக்கத்துலேயே எடுக்கிறோம். தெரியுதா? பார்த்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு ஒயரு. ஓகேவா? இது ஃபஸ்ட்டு ஒயரு, இது ரெண்டாவது ஒயரு. இந்த ரெண்டாவது ஒயரில் விட்டு இந்த பக்கம் எடுக்கிறோம். நம்ம ஒயரை இப்படி வச்சுக்கோங்க, வச்சுட்டு இழுக்கிறோம். ஓகேவா? கொஞ்சம் டைட்டாக இழுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டே போட்டுட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், அடுத்த ஒரு மூணாவது ஒயர் இருக்கா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒயர்லேருந்து ரெண்டாவது ஒயரில் தான் நம்ம விட்டு எடுத்தோம். இப்போ அடுத்தடுத்து ஒரு ஒரு ஒயரில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது மூணாவது ஒயரில் நான் எடுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சமே நமக்கு இந்த கூடை வந்து லுக்காக இருக்கும், அழகுக்காக நம்ம இது பண்ணுறது. கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அடுத்தடுத்த ஒயரில் நம்ம சுற்றி சுற்றி எடுக்கிறோம், அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக கட் பண்ணிக்கலாம். என்னோடது ரொம்ப கெட்டியாக இருக்குது ஒயர். பாருங்கள், எடுத்துட்டேன். இப்போ அடுத்த அடுத்த இதில் விட்றோம். அடுத்த ஒயருக்குள்ளே விட்டு இந்த பக்கம் கொண்டு வர்றோம். நான் சொல்கிறத விட நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். அப்படியே சுற்றி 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 எடுத்துகிட்டு வர்றது தான். ஓகேவா? பாருங்கள், எடுத்தாச்சு. அடுத்து நம்ம தெரியுதா, அடுத்த இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு பக்கத்து ஹோல்ஸ் வழியாக நம்ம எடுக்கிறோம். அதாவது ஒரு முடிச்சு மாதிரி விழுகும். சரிங்களா? இப்போது இதுக்குள்ளே விட்டுட்டு இதுக்குள்ளே எடுக்கிறோம். எடுத்துட்டோமா? பாருங்கள். இப்போது இதை அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு இங்கே இப்போ ரெண்டாவதுக்குள்ளே வந்தோம்ல, அதுக்குள்ளார விட்டுருங்க.
அவ்வளோதான், நமக்கு இந்த த்ரீ டி லுக் மாதிரி கிடைக்கும் நமக்கு. ஓகேவா? இப்போ பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப அழகாகவே வந்திருக்கு. இது ஃபுல்லாமே நீங்கள் இப்படியே போட்டு வந்துடுங்க. இனி வந்து கூட இப்படி தான் நம்ம வளர்த்திட்டு வரணும். சரியா? இந்த இடத்துல நமக்கு கிராஸ் not வரும். கிராஸ் not வருது இல்லை, அதுக்கு மேலே பூராமே கிராஸ் not வரும். அதாவது கிராஸு நான் சொல்கிறது இந்த ரெட்டும் க்ரீனும் கலந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் இந்த மாதிரி நாட்டு ஃபுல்லாக வரும். அதுக்கப்புறம் நமக்கு இந்த பூக்கு மேலே இலை மாதிரி வரும். சரிங்களா? பூக்கு மேலே இலை மாதிரி வரும், மறுபடியும் அதுக்கு மேலே பூ வரும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இங்கே போட்டிருக்கோம்ல, இதே மாதிரி தான் மாற்றி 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 வரும். அதில் நம்ம இந்த ஒயிட் கலரை ஃபுல்லாகவே நீங்கள் போட்டு வந்துடுங்க. இது ஃபஸ்ட்டே போட்டுருங்க. நம்ம கூட முடிச்சதுக்கப்புறம் போட்டோம்னா நம்ம கஷ்டமாக இருக்குங்கிறதுனால நான் இதை ஃபஸ்ட்டே நான் சொல்லிட்டேன். ஓகேவா? இதை ஃபுல்லாக நம்ம இன்னைக்கு கூடை வந்து ஃபுல்லாக மேலே ஏற்றிட்டு பார்க்கலாம். அன்பு உறவுகளே, நம்மளோட ஸ்டோரேஜ் பேஸ்கெட் ரெடி ஆயிருச்சு. ஆக்சுவலாக வந்து பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை நான் வந்து போட்டு சொருகிட்டு வர சொல்லியிருப்பேன். அழகாக வந்து சொருகியிருக்கேன் பாருங்கள். மேலே வந்து ஒரு ரெண்டு லைன் வந்து கிராஸில் போட்டு முடிச்சுட்டு மூணு லைன் கிராஸில் போட்டு ஒரு லைன் உள்ளே விட்டு சொருகியிருக்கோம் நம்ம. ஓகேவா? இந்த மாதிரி சொருகியிருக்கேன். நம்மளோட ஸ்டோரேஜ் பேஸ்கெட் ரெடி ஆயிருச்சு. இதில் வந்து பாருங்கள், நம்ம வந்து ஒரு அஞ்சு கிலோ வெங்காயம் போட்டு வைக்கலாம். அந்தளவுக்கு வந்து உள்ள ஸ்பேஸ் இருக்குது. நன்றி உறவுகளே.